அப்புறம் இன்னொரு முக்கியமான டிப்ஸு, நம்ம வேக வச்ச கறியில் சில்லுன்னு தண்ணியோ தக்காளி சாறையோ ஊற்றும் போது கறி மறுத்து போயிடும். எவ்வளோ சூப்பரான கறி வாங்கிட்டு வந்தாலும் நம்ம அந்த மாதிரி சூட்டோடு இருக்கிற கறியிலையோ நம்ம தண்ணி ஊற்றுறது, பச்சை தண்ணி ஊற்றுறது, தக்காளி சாறு புழிஞ்சு ஊற்ற கறி மறுத்து போயிடும். அருமையான கறி வாங்கிட்டு வந்தால் ஏன் அப்படி இருக்குன்னு நம்ம அப்புறம் குழப்பிக்குவோம். நான் அதனால் கறி வேக வச்சிட்டோம்னா நான் சுடு தண்ணி ஊற்றி தான் குழம்பு செய்வேன். அப்படி இல்லைன்னா மசாலா பொருட்களை நல்லா சூடு பண்ணி கொதிக்க வச்சுட்டு தான் கறியை சேர்ப்பேன். அப்போ நமக்கு கறி வெந்த இதுலேயே நமக்கு கரெக்டாக இருக்கும், மறுத்து போகாது. இந்த டிப்ஸ் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் கறி குழம்பு நம்ம நல்லா கறியாக பார்த்து எலசாக பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நல்லா சுத்தம் பண்ணி குக்கரில் வேக வைக்க போகிறோம். இப்போ நமக்கு சூடாகிட்டுருக்கு. இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி இது கூட போட்டு வேக வைக்கணும். அப்போ நமக்கு மட்டனில் நல்லா இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு நல்லா இறங்கிடும். இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி இதில் சேர்த்து குக்கர் போட்டு மூடி வேக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் மசி அரைச்சிட்டேன். இதிலே போட்டு நல்லா கலக்கி நம்ம வேக வைக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணி, விசிலு இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நான் இது நல்லா குக்கரில் வேக வைக்க போகிறேன். இது கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கிறதுனால இது வழியுன்னுட்டு நான் சிம்பிளாகவே வேக வைக்க போகிறேன், விசில் போடாமலே. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அப்படியே போட்டு மூடிட்டோம்னா பொங்கி நமக்கு குக்கர் நல்லா வழிய ஆரம்பிச்சிடும். இது மாதிரி நமக்கு உள்ளே நல்லா கொதித்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம விசில் போடலாம். இப்போ நான் மூடிடுவேன், விசில் போட்டுருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு விசில் நம்ம மீட்டு எந்த அளவுக்கு நமக்கு வெந்திருக்கணுன்றது ஒரு ஒரு மீட்டுடைய இதில் நமக்கு மாறும். 4-5 விசில் வச்சுக்கலாம். இது வந்து பொங்கி வழியாது நமக்கு. இதை மாதிரி வேக வைக்கும்போது பொங்கி வழியாது. விசில் வரும்போது பொங்கி ஊற்றும், இந்த பக்கம்லாம் ஊற்றிடும் வழி வழியாக. அது மாதிரி நம்ம ஊற்றாமல் உள்ளே இருக்கும், வெந்துக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் சிம்பிள் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க, ஃபுல் ஃப்ளேம் வச்சு எரிய விட வேண்டாம்.